திருச்சிற்றம்பலம். உமாபதியார் அருளி செய்த திருவருட்பயன் சைவ சித்தாந்த சாஸ்திர நூலில் தினம் ஒரு குறளாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு தொண்ணூற்றி ஆறாவது குறள் அணைந்தோர் தன்மை அதிகாரத்திலிருந்து இந்த குறளை இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கோம். இந்த குறள் சொல்கிறேன். உள்ளும் புறமும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறம் ஏதும் இல். உள்ளும் புறமும் உள்ளும் புறம்பும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறம் ஏதும் இல். இந்த குறள்ல சீவன் முக்தர்கள், அதாவது அணைந்தோர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சீவன் முக்தர்களோட தன்மையை நமக்கு இன்னும் விளக்கமாக சொல்கிறாங்க. இப்போ உள்ளும் புறமும் அப்படின்னு சொல்கிறாங்க. சீவன் முக்தர்கள் நம்ம எல்லாருக்குமே அகக்காட்சி புறக்காட்சி அப்படின்னு இரண்டு காட்சிகள் இருக்குது. நம்ம அகத்தில் நமக்கு குடிக்கொண்டு இருக்கக்கூடியது அருட்பெருஞ்சோதி கடவுளாகிய சிவபெருமான். புறம் தான் இந்த உலகம். இந்த நம்மளுடைய அக நம்ம புற கண் கண்களால் பார்க்கக்கூடிய உலகத்தை தான் நம்ம புறம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நமக்கு உண்மையாலுமே அந்த உள்ளத்தை நோக்கக்கூடிய உள்நோக்கக்கூடிய பார்வை வந்து சாதாரணமாக ஆன்மாக்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை. புற வா புறத்தையே தான் நம்ம சிந்திச்சிட்ருப்போம். கண்கள் மூடி இருக்கிற சமயத்தை கூட புறத்தில் இருக்கிற உலகத்தை பற்றின சிந்தனையே தான் நம்ம பெருசாக நினச்சிக்கிட்டு இருப்போம். இப்போ கண்களை மூடி இருக்கப்ப கூட நம்ம நாளைக்கு என்ன செய்யணும், இல்லாட்டி நம்ம பார்த்த காட்சிகளை நினைவுபடுத்துவோம். தூக்கத்தில் கனவுகள் வர்றது கூட நம்ம ஏற்கனவே கண்ட காட்சி நினைவு வரும். அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர்த்த இந்த உலகம் அல்லாத வேறொரு பொருளை அகத்தில் இருக்கக்கூடிய சிவத்தை சோதி ரூபமாக காணக்கூடிய பெரும் பேறு இந்த சீவன் முக்தர்களுக்கு மட்டுமே கிடைக்கப்பெற்றது. அதனால்தான் அவங்கள சீவன் முக்தன்னு சொல்கிறோம். அகத்தில் அவங்க எப்பொழுதுமே ஒளிர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய, நடனமாடி கொண்டு இருக்கிற, அறிவில் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய இறைவனை, நடராச பெருமான அவர்கள் சிந்தித்தபடியே இருப்பார்கள். எப்பொழுதுமே சிந்தித்தபடியே இருப்பார்கள். அதனால தான் அவங்களால வந்து இறைவனுடைய வாக்காக பல வாக்குகளை கொடுக்க முடியுது. திருப்பாடல்களை, தோத்திரங்களை, சாஸ்திரங்களை நமக்கு அருள முடியுது அவங்களால. அதை நம்ம வந்து கால அது மட்டும் இல்லாமல் இதை இதோட உண்மைத்தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா இத்தனை கோடி காலமும் அது பராமரிக்கப்பட்டு இயற்கையால் பாதுகாக்கப்பட்டு நம்ம கையில் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வழங்கப்படுது. அப்படியானாலே நாம் தெரிந்து கொள்ளணும் அந்த சீவன் முக்தர்களுடைய தன்மையும் அவர்கள் அருளிய அந்த வாக்குகளுக்கும் எந்த அளவுக்கு வந்து எவ்வளவு வந்து முக்கியத்துவம் இருக்குது, அதை நம்ம பின்பற்றணுங்கிறதுக்காகவே நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? இப்போ இந்த உள்ளாரையும் புறத்தையும் நான் அவங்க சொன்ன மாதிரி அகத்தில் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி கடவுளையும் புறத்தே இந்த உயிர்கள் அறியாமை விலகுவதற்காக படைக்கப்பெற்ற இந்த மாய உலகத்தையும் ஒரு தன்மை காட்சியருக்கு ஒரு மாதிரி ஒரே மாதிரியாக பார்ப்பார்கள். எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா எல்லாமே சிவமாக பார்ப்பார்கள். உள்ளார இருக்கிறது சிவன், வெளியில இருக்கிறது அனைத்தும் சிவன் தான். ஏகன் அநேகனாக, ஏகன் வந்து அநேகனாக ஒவ்வொரு பொருட்களிலும் உட் உள்ளார இருந்து நமக்கு வந்து அருளி கொண்டிருக்கிறார். உயிர்களுக்குள்ளாரையும் இருக்கிறார், ஜடப்பொருட்களுக்குள்ளையும் அவரே இருக்கிறார். அவர் இல்லாத பொருள்கள் அப்படின்னு எதுவுமே இல்லை. இன்னைக்கு எதிர்த்தாப்புல பார்த்துட்டு இருக்க மேசையிலேருந்து உங்கள் கம்ப்யூட்டர்லேருந்து ஃபோன்லேருந்து அனைத்துக்குள்ளாரையும் நமக்கு இறைவன் இருக்கிறார். நம்ம வந்து ஒரு பூஜை வைக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த சரஸ்வதி பூஜைக்கு அடுத்து ஆயுத பூஜையில் ஆயுதங்கள் எல்லாம் இறைவனாக நினச்சி படைக்கிறோம் இல்லையா? அது அந்த ஒரு கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு நம்ம ஒரு நம்மளை வந்து ஒரு நல்ல தொழிலை செய்வதற்கு உதவி செய்கின்றதையும் நாம் இறைவனாகவே பாதிக்கணும், பாவிச்சு நம்ம வந்து வழிபடுகிறோம். இதுக்கு காரணம் எல்லா பொருட்களிலும் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு வைணவத்தில் நமக்கு இந்த இரண்யகசிபு அந்த கதையில் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி உயிர் உள்ள பொருளும் சரி உயிர் அல்லாத பொருட்களிலும் சரி இருப்பது சிவபெருமானே அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்தவர்களாக சீவன் முக்தர்கள் இருப்பார்கள். அதனால தான் உள்ளும் புறம்பும் ஒரு தன்மை காட்சியருக்கு அவர்களுக்கு பார்க்கக்கூடிய காட்சி ஒரே தன்மையாக இருக்கும், அனைத்தும் சிவமாக இருக்கும். எள்ளும் திறம் ஏதும் இல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எள்ளும் திறம் அப்படின்னா சீவன் முக்தர்களுக்கு எந்த ஒன்றையும் இகழும் தன்மை இல்லை. அதாவது இப்போ நம்ம ஒரு மனிதர்களை ஓட தப்பாக பார்த்துட்டு என்ன இவன் இப்படி இருக்கிறானே, இவன் வந்து இவ என்ன ஒரு இப்போ ஒரு பக்தியிலே இருக்கும் பொழுது கூட சில சமயம் என்ன இவனுக்கு இது கூட தெரியல அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலை உண்டு. இல்லாட்டி யாராவது தப்பு பண்ணிட்டா, இல்லை வந்து யாராவது ரொம்ப கொடூரமான தவறு யாராவது செஞ்சுட்டா இவனுக்கு என்ன இவன் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டானே, இவன்லாம் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி சபிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படியெல்லாம் நம்ம தினசரி வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்படி நம்ம சீவன் முக்தர்கள் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு செயலிலும் ஏதோ ஒரு காரணம் நம்ம ஈசனால் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த அவர் அவர் நடத்துகிற இந்த நாடகத்தில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஏதோ ஒரு பொருள் இருக்கும். ஒரு ஆன்மாவை தவறு செய்கிறார், ஒரு ஆன்மா தவறு செய்யுது அப்படின்னா அந்த தவறின் வழியாக அந்த அந்த ஆன்மாவுக்கு படிப்பினை இருக்குது, அது ஏதோ ஒன்று கற்றுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அந் நம்மளுடைய உலகியல் பார்வைக்கு அது தவறாக மிகவும் கொடுமையான செயல் மாதிரி தெரியும். ஆனால் இது ஒரு நாடகம். இந்த உலகம்ங்கிறது ஒரு மேடை. இந்த நாடகம் இந்த நாடக மேடையில் ஒவ்வொருத்தவங்களோட அறியாமை களையணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எஸ்டீமும் நம்ம இறைவன் நமக்கு வந்து படிப்பினை கொடுக்கறதுல மட்டும் கொஞ்சம் கூட தயவு தாட்சணையை பார்க்கறது கிடையாது. சில பேருக்கு ஒரு அதட்டுனாலே திருந்திடுவாங்க. சில பேருக்கு கொஞ்சம் கடினமான பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் அவங்க அவங்கள ஒழுக்க நெறிக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயம் வரும். அதனால் அந்தந்த ஆன்மாவோட தன்மை என்ன அப்படிங்கிறத அறிந்தவராக முற்றும் உணர்ந்தவராக நம் சிவபெருமான் தான் இருக்கார். அதனால் அந்தந்த ஆன்மாவுக்கு தொழிற்படுத்துகிறார். அப்படி அதை தொழிற்படுத்தி அந்த அவர்களுடைய அறியாமையை போக்கி கொண்டே இருக்கிறார். அதனால் நாம் அந்த ஆன்மாவை திட்டுறதோ இல்லை அந்த ஆன்மாவை வந்து குறை சொல்கிறதோ, இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை அப்படின்னு நம்ம எள்ளும் வகை எள்ளும் திறம், அதாவது அவங்கள ஏளனமாக பேசுகிறதோ வந்து தவறு அப்படிங்கிறத உணர்ந்தவர்களாக சீவன் முக்தர்கள் இருப்பாங்க. அதனால யாரையுமே குறை சொல்ல மாட்டாங்க. யார் செஞ்சாலும் இவன் சரியில்லை, இவன் தப்பு, இவன் வேணும், இவன் வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து வராது. ரொம்ப ரொம்ப வந்து தெளிந்த நீரோடைகளாக அனைத்தும் ஈசனுடைய திருவிளையாடல் என்பதை உணர்ந்தவர்களாக சீவன் முக்தர்கள் இருப்பார்கள். அதை தான் இந்த குறளில் ரொம்ப தெளிவாக நமக்கு உமாபதி சிவம் அவர்கள் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இந்த குறளை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். உள்ளும் புறம்பும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறம் ஏதும் இல். இதுதான் இன்னைக்கான குறளுக்கான விளக்கம். திருச்சிற்றம்பலம். உமாபதியார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.